வணக்கம். நாலடியார் பாடல் எண் இருநூற்று ஐம்பத்தாறு. கற்றறிந்த நாவினார் சொல்லார் தம் சோர்வஞ்சி மற்றையராவார் பகர்வர் பனையின்மேல் வற்றிய ஓலை கலகலக்கும் எஞ்ஞான்றும் பச்சோலைக்கு இல்லை ஒலி. இந்த பனை மரத்தில் காய்ந்திருக்கிற ஓலைகள் வந்து எப்பொழுதும் ஒரு கலகலன்னு ஓசையிட்டு கொண்டே இருக்கும். காயாத ஓலைகள் அவ்வாறு ஓசையிட மாட்டான். இதைப் போலவே நூல்களை முறைப்படி கற்று உணர்ந்தவர்கள் தாம் சொல்வதில் ஏதாவது குற்றம் ஏற்பட்டு விடலாம், அதுதான் இயற்கை என்று அந்த குற்றத்திற்கு அஞ்சி ஆராய்ந்து அளவோடு பேசுவார்கள், சுருங்க சொல்லுவார்கள். ஆனால் கல்வி அறிவில்லாத மூடர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த இதுக்கெல்லாம் அஞ்சாமல் எதையும் ஆலோசிக்காமல் அதிகரித்து கூவி பலவற்றையும் பேசிக்கொண்டிருப்பார்கள். இக்காலத்து அரசியல்வாதிகள் மேடையிலே அந்த ஒலிவாங்கி முன்னால் பேசுவது போல. இதுதான் இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, பாடலை பார்ப்போம். கற்றறிந்த நாவினார் தம் சோர்வு அஞ்சி சொல்லார். அங்கே சொல்லார் தம் சோர்வு அஞ்சின்னு இருக்கு, கொண்டு கூட்டி மாற்றி படிக்கணும். கற்றறிந்த நாவினார், படிக்கத்தக்க நூல்களை படித்து அறிந்து அவற்றின் உட்பொருள்களை உணர்ந்த நாவினார். நாவினார் என்றால் நாவையுடைய பெரியோர்கள். தம் சோர்வு அஞ்சி, தம்மால் சொல்லப்படும் சொற்களில் ஏதாவது குற்றங்கள் வருவது இயற்கை தான், அதற்கு பயந்து சொல்லார். எதையும் வாய்க்கு வந்தபடி அதிகமாக சொல்ல மாட்டார்கள், ஆராய்ந்து சொல்லுவார்கள். நன்கு ஆராய்ந்து அளவோடு சுருக்கமாக பேசுவார்கள். மற்றையாரவர், மற்றையாரவர்னு என்ன, அவ்வாறு நுணுக்கமாக கல்லாத நாவினர் அல்லாத அந்த சிறியர் ஆனவர் பகர்வர். பகர்வர்னா சொல்லுவார். என்னத்தை சொல்லுவார்? எதையும் அஞ்சாமல் ஆராயாமல் மனம் போன போக்கில் மிகுதியாகச் சொல்வார்கள். வாய்க்கு வந்தபடி எதோ பேசிட்டு இருப்பாங்க. இச்செயல்களெல்லாம் எதை போன்றது என்றால், பனையின் மேல் வற்றிய ஓலை கலகலக்கும், அதாவது பனைமரத்தின் மேலே இருக்கின்ற வற்றிய ஓலை, வறண்டு காய்ந்த ஓலைகள் கலகலவென்று ஒலித்து கொண்டே இருக்கும். பச்சோலைக்கு இல்லை ஒலி, பசுமையான ஓலைகளுக்கு அந்த ஓசை இல்லை. இது இவை போல என்க என்பது இந்த பாடலினுடைய பொருளாகும். இந்த பாடலை படிக்கும்போது நமக்கு இன்னொரு திருக்குறளும் நினைவுக்கு வருகிறது. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கட் சோர்வு என்பதுதான் அந்த திருக்குறளாம்.